Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான சூப்பரான நல்ல ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ். எப்போ நினச்சாலும் சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் சாதத்தோடையும் சரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடையும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். எப்படி செய்கிறத பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு 2 துண்டு அளவு பெருங்காயம். பெருங்காயம் கட்டி இல்லாதவங்க நீங்கள் நார்மலாக பெருங்காய பொடியே சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி சேர்க்குறதா இருந்தால் கடைசியாக சேர்த்துக்கோங்க, வறுக்கும் போது சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பருப்பு செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பெருங்காய பொடியாக சேர்க்குறத விட கட்டியாக சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு எல்லாமே ஓரளவு நல்லா வறுப்பட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 15 பல் பூண்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து பூண்டும் வெந்தயமும் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால 15 எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருக்கிற அளவில் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பாதி அளவு எடுத்துக்கோங்க, ஒரு 7 8 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதில் வந்து காஞ்ச மிளகாய் ஒரு 6லேருந்து 7 காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. புளி இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வறுபடும். புளி எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்ததும் இது வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போது இதே பேன்லேயே வந்து நம்ம கருவேப்பிலை வறுத்து எடுக்கணும். அதுக்காக கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா 250 ml measuring கப்பில் 2 கப் அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கருவேப்பிலை நல்லா முருகல் ஆகிற வரைக்கும், நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா நீங்கள் தண்ணியில் அலசுனீங்கன்னா அதில் ஈரம்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சுட்டு ஈரம் இல்லாத மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுப்படும். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. இது கூட எந்த கப்பில் கருவேப்பிலை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காவை நல்லா பொடுசாக அரைச்சி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் கொஞ்சம் செவந்து வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு டைம் கொடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அதில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம முதல்ல வறுத்த பருப்பு, பூண்டு, பெருங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ரெண்டாவதாக வறுத்த கருவேப்பிலை, தேங்காவும் சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம அதில் உப்பே சேர்க்கலை. உப்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு ஓரளவு நல்லா கோர்ஸாக அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக துவையல் மாதிரி அரைச்சிக்கணும். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி ரொம்ப தேவைப்படாது, 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன் அந்த மாதிரி தேவைப்படும். பல்ஸ்லேயே அரைச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக நல்லா சூப்பராக கெட்டியாக வரும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சூடான சாதத்தோட கொஞ்சமாக இந்த துவையல் போட்டு நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் இதை 1 வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.